என்ன ஆட்சி அடுத்த ட்ரிப் வரப்போகுது, என்ன நடக்க போகுது, ஜனங்க பார்த்துன்னு இருக்கு.
சரி, அடுத்த வருஷம் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு?
அடுத்த வருஷம் பீச்சில் அலை எப்படி அடிக்குதோ அது போல யார் வருவாங்க யார் வருவான்னு சொல்ல முடியாது.
உங்களுக்கு யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இந்த திமுக ஆட்சியோட ஏடிஎம்கே வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். எதுக்காக சொல்றேன்னா, திமுக காரன் நூறு பர்சன்ட் வாங்கினா பத்து பர்சன்ட் தான் செலவு பண்ணா தொண்ணூறு பர்சன்ட் அவனே எடுத்து போயிடறான் கட்சிக்காரனை.
அப்படியே பிடிச்சிடுறாங்க.
ஏடிஎம்காரன் அப்படி இல்லை, அவன் நூறு பர்சன்ட் சம்பாதிச்சானா ஐம்பது பர்சன்ட் குத்துறான், ஐம்பது பர்சன்ட் செத்து போடுவான். இதான் உண்மை.
இது மக்கள் வந்து இரண்டு வகையான த- திராவிட கட்சிகள் ஆண்டுட்டாங்க, மூன்றாவது இதை விரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எப்படி மக்கள் மாண்டி மேண்டேட் வரப்போகுதுன்னு சொல்ல முடியாது.
மக்கள் எடுத்து இப்ப நீங்களும் மக்கள் தானே, உங்களுக்கு யார் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது?
எனக்கு யார் வந்தாலும் ஊழல் இல்லாம, யார் வந்தாலும் இந்த நாட்டுடைய
யார் அந்த மாதிரி இருக்காங்க உங்களுக்கு தெரியுறாங்க ஊழல் பண்ணாம பண்றது?
ஆட்சிக்கு வந்தப்பறம் எல்லாரும் மாறிடுறாங்கல்ல.
ஆனால் வந்து நான் வந்து கிரவுண்ட் அனலைஸ் பண்ணுவேன். நான் இருந்ததுமே நான் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் தான் வேலை பார்த்தேன். இதுக்கு முன்னாடி கிரவுண்ட் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு என்ன தெரியுதுன்னா, சேஞ்சஸ் தேவைப்படுதுன்னு தோணுது.
வச்சிருவோம்.
ஜெயிக்க வச்சிருவாங்க. பட் எல்லாமே dmk அவங்க சைடுல ஆப்போசிட் பயங்கர பவரா இருக்காங்களே.
ஆமா, நம்ம ஆப்ப நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தோம்னா ஆப்போனன்ட் அதுக்கு ஏத்த மாதிரி இன்னும் ஸ்ட்ராங்கா தானே இருப்பாங்க. நம்மள வரவிடாம தடுக்கிறதுக்கு எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
அதே மாரி நம்ம வந்து காட்டணும்.
ம். ம்.
கண்டிப்பா we need. நான் ஒரு கார்ப்பரேட்ல இருக்கனால we are seeing at present.
இப்ப
நாங்களும் இப்போ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு சென்னை வரணும்னாவே நல்ல ஒரு ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனிஸோ இல்லை எதுவுமே இந்த ஃபைவ் இயர்ஸ்ல வரல.
ம்.
ஸோ எங்களோட ஒர்க்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் பெங்களூர்ல தான் ஒர்க் பண்றோம்.
எதுவுமே கொண்டு வரல.
நாங்கள் சென்னை வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம்.
ம்.
பட் எங்களுக்கான அந்த ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டி சுத்தமாக இங்கே கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
பெங்களூர்லயுமே நிறைய பேர் இங்க இருந்து அவங்க மைக்ரேட் ஆகிறவங்க ஃபார் பெட்டர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்க தான் செய்றாங்க.
ம்.
ஸோ பாதிக்கப்பட்டிருக்கனால எனக்கு எனக்கு அட்லீஸ்ட் என்னோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸாஸ் இங்கே நிறைய வர அதுக்கு ஒரு மாற்று கவர்மெண்ட் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
அதனால பிரச்சாரம்.
ஆஹ் இந்த வருஷத்தோட மெயின் இதுவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவர்மெண்ட் ரொம்ப அதிருப்தியா இருக்கு.
ம்.
ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டு, எங்கேயோ போக வேண்டிய ஸ்டேட், இன்னும் நல்ல வளர்ச்சி பாதைக்கு எடுத்துட்டு போக வேண்டிய ஸ்டேட்டு.
பட் இந்த வருஷம் ஆனா நிறைய இந்த ஜிடிபி இந்தியாவிலே நம்பர் ஒன் தமிழ்நாடு.
அது கவர்மெண்ட்னால வந்ததா?
ஆ.
இல்லையே. தமிழ்நாட்டு அது அதுவாகவே வளர்ச்சி அடையுதுங்க. இப்ப நாங்கெல்லாம் கோயம்புத்தூர்லயே எங்களுக்கு ஒரு நல்ல பேஸ் இருக்கு.
ம். ம்.
கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை நம்பி நாங்க நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு.
ம்.
கவர்மெண்ட்டை நம்பி இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்ல, அவங்க அவங்களுக்குள்ளே அவங்களே அந்த வளர்ச்சி பாதைக்கு எடுத்துட்டு போறாங்க. கவர்மெண்ட் ஒன்றும் அவங்க மெட்ரோ வர வேண்டியது நின்று நின்று போச்சு, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய நிறைய இருக்கு.
இவங்க மேல நிறைய அதிருப்தி இருக்கு. அதனால புது கவர்மெண்ட் வேணும்னு.
வேணுங்க, கண்டிப்பா வேணும்.
ம். அதனால தளபதி, இந்த தளபதி, அந்த தளபதி போட்டி.
இந்த தளபதி தளபதி வந்தாலும் அப்படியே அவர் சூப்பரா அப்படியே எடுத்துட்டு போயிருவாருன்னு சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஆட்சி முத முதல்ல ஒரு அரசியலை பாக்குறாரு.
ம்.
களத்தை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
ம். ம்.
அட்லீஸ்ட் அவர்னால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாவது நம்பி நமக்கு நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு அதாவது ஒண்ணு ரெண்டு செஞ்சா கூட பரவாயில்ல.
ம்.
ம்.
புஷ் பண்ணா பரவாயில்ல.
ஆ புஷ் பண்ணா பரவாயில்ல. அது- அந்த நம்பிக்கை வச்சு நம்ம நெக்ஸ்ட் டேர்முக்கு அவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி பண்ணுவாருன்ற ஹோப் வரும்.
இந்த டூ இயர்ஸ் அவரோட நடவடிக்கை பார்க்கும்போது எப்படி?
டூ இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நான் மக்கள் கூட் இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ரெஸ் மீட்ஸ் கொடுக்கலாம். ஆஹ் மக்கள் ஒண்ணு கூட ஆ, ஒண்ணு கூட கொடுத்தது இல்ல.
நிறையான ஒண்ணு கூட கொடுத்தது
மேபி மக்கள் சூழ்ந்துடுறாங்க அப்படின்ற இதனாலயா என்னன்னு தெரியல. பிரஸ் மீட்ஸ்
ஷூட்டிங்னா போறாரு எல்லாம் அப்பெல்லாம் சொல்றது.
பிரஸ் மீட்ஸ் கொடுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் மக்கள் இன்னும் கொஞ்சம் மக்களோட கனெக்ட் பண்ணலாம். இந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் சைக்காலஜிக்கலி மேபி அஃபெக்டா இருக்கலாம். பட் அதெல்லாம் அரசியல் இது. பட் ரொம்ப இது பண்ணிக்காம இன்னும் கொஞ்சம்
பட் அவருக்கு வந்து அந்த டேக்கிள் பண்றதுக்கான அந்த கெப்பாசிட்டி இல்லை.
கெப்பாசிட்டி இல்ல, அதெல்லாம் வரப்போகுது. நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்களோ இல்ல அஹ் நம்ம நரேந்திர மோடி அவர்களோ பிரைம் மினிஸ்டர் எவ்வளோ ப்ரெஸ் மீட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்ல இல்லைங்களா? பட் இன்னும் கொஞ்சம் கனெக்ட் வரணும் மக்களோட, இன்னும் கொஞ்சம் ரீச் வரணும்.
ம்.
இன்னும் கொஞ்சம் நிறைய லீடர்ஸ் ஜாயின் பண்ண போறதா பொங்கலுக்கு அப்புறம் திரு செங்கோட்டையன் அவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஓபிஎஸ் ஜாயின் பண்ண போறதா சொல்றாங்க.
ஓபிஎஸ்சி நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் பார்ப்போம். அலையன்ஸ்ல எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஆனால் விஜய் வராருன்னு சொன்னால் அவர் வந்து ரெண்டு வருஷம் தான் பண்ண முடியும். ஆனால் அவர் சொல்றது சொன்ன மானியம் மாத்திரம் கொடுக்கக்கூடாது.
ம்.
எவன் வந்தாலும்
ஆனா அப்ப அவருக்கு தான் ஃபுல்லா கூட்டம் வருது. ஏடிஎம்கே வரவங்க எல்லாமே அவருக்கு போறாங்க.
எல்லாம் வரட்டும். ஆனால் கவர்மெண்ட் கையில் அதிகாரி தானே இருக்கும். இப்போ அறுபது வருஷமா க- அதிகாரம் அவங்க கையில் தான் விஷயமே இருக்குது.
ம்.
விஜயே வந்தால் கூட ஒரு வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
அந்த ஆஃபீஸ் ஐஏஎஸ் அதிகாரி சொன்னாதான் அதை போய் தான் கேட்டு நடக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா நடக்க முடியாது. அப்புறம் விஜய் வந்து என்ன பண்ண முடியும்?
அதனால யார் அப்ப யார் ஆட்சிக்கு வந்தாலுமே அதிகாரம் கையில தான் இருக்குங்கிறீங்களா?
அறுபது வருஷமா அதிகாரிகள் தான் ஆட்சியாக இருக்குது.
ம். ம்.
அதிகாரி நினைச்சாதான் இப்போ ஒரு தேர்தல் பொடிக்கிறோம் வச்சுக்க, அந்த தேர்தல் க க்ளீனாக சொல்றாரு அதிகாரி, இத்தனை ஓட்டு விழுந்தது, இத்தனை ஓட்டு ஏழு மணி மேலே க்ளீனாக சொல்றாரு.
ம். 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 ம்.
ஏன்னா ஒன்றரை அடி தான் அந்த பெட்டி, ஒன்றரை இன்ச்சில் ஒரு இன்ச்சில் ஒரு பூத்து சின்ன இருக்குது.
ம்.
அதை வச்சு அவர் கரெக்டாக கண்டுபிடி பண்ணி சொல்லுவார்.
ம்.
இத்தனை ஓட்டு இவ்வளோ பசங்க இது பண்ண அவர் சொல்லு. அதிகாரிங்க கையில தான் அது. நாடே திருந்தோம்னா அதிகாரி திருந்தினாங்கன்னா எல்லாம் அரசியல் திருந்தும்.
ம். ம். ம்.
அதிகாரி யாரும் திருந்தல வச்சுக்க அரசியல திருந்த முடியாது.
ம்.
ஏன்னா அவன் தான் கற்றுக்கிடுது.
ம்.
இப்போ விஜய் வராரு, எல்லாம் ஃபார்ம் ஆகி பண்ணுறாரு.
ம்.
ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அந்த குரூப் டிபார்ட்மெண்ட் வரும். அந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட இ- அந்த ஐஏஎஸ் அதிகாரி கேட்டாலும் இவன் தப்பிச்சுக்குவான்.
ம்.
இல்லைன்னா அவன் என்ன செய்வான், ப்ளஸ் பாயிண்ட் வச்சுட்டு போயிடுவான்.
ம்.
நாட்டு மக்கள் நீ நல்லது செய்யாத மாரி இவன் சொல்லுவான். இவன் பேச்சை கேட்டுனா அவன் பண்ணுவான்னு வச்சுக்கோ, மக்கள் நாங்க சரி வராது.
ம்.
அப்போ இது ரிசல்ட் ஆகிடுமா? அதனால விஜயே வந்து படைச்சுதான், யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். எதுவும் மாற்றமே நடக்காது.
ஒன்று இது இல்லை, இன்னும் இருபது முப்பது வருஷம் வந்து அடைச்சுதான்.
ம்.
கவர்மெண்ட்டு சர்வெண்ட்டு அதிகாரிங்கள்லாம் ஐஏஎஸ்எல் அதிகாரிலாம் மனசாட்சி பிரகாரம் திருந்தினாங்கன்னா தான் நடக்குமே தவிர இல்லை யார் இந்த மினிஸ்டர் வந்தாலும் விஜய் வந்து என்ன பண்ணுவார்?
ம். வாய்ப்பே இல்ல.
விஜய் வராரு, அவர் என்ன சொல்லிட்டாரு? அவர் எல்லாரும் மானியம் கொடுக்குற அவரும் சொல்லிட்டாரு, பைக்கு தரேன், வீடு தரேன்.
ம்.
எப்படி கொடுப்ப வீடு? ஏங்க ஒரு ஸ்கொயர் பெட்டு இன்னைக்கு வந்து பாஞ்சாயிரம் பத்தாயிரம்னு விற்கிறான்.
ஆ.
இன்னைக்கு வந்து இவர் வந்து வீடு தரேன் சொன்னா சும்மா பேச்சு. அதான் நானே சொல்றேன், நாட்டுக்கு நல்லது செய்கிறேன், நான் வரேன்.
ம்.
ஆனால் இருக்கிற விலைவாசியை எந்த ஆட்சி நடத்துதோ அப்படியே ஸ்டாப் பண்ணுறேன் இந்த அஞ்சு வருஷத்துக்கு நான் வந்து நல்லா பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. நான் வந்து இது தருவேன் அது தருவேன் எல்லாம் ஒன்றே முடியாது.
எல்லாம் வெறுவாயா போடுவேன்.
அதில் சும்மா பேசி அதெல்லாம் முடியாது.
ம்.
ஏங்க அதிகாரி நினச்சாதாங்க பண்ண முடியும். இப்போ நல்லா தெரியும், திமுக ஆட்சியில் எத்தனையோ மந்திரிகளாம் சைலண்ட்டாக கம்முன்னு இருக்காங்க. சில மந்திரி தான் குதிக்கிறாங்க, நடக்குமா?
ம்.
அதனால அதே மாதிரி விஜயகாந்த் யார் வந்தாலும் எந்த நாடும் மானியம் கொடுக்காத.
மார்னிங்.
எதுக்கு மானியம் கொடுக்குற? நீ மானியம் கொடுத்தா மக்கள்லாம் சிரமம்.
ம்.
இன்னைக்கு எவனா ஒருத்தன் உண்மையான கட்சிக்காரன் சொல்லு, துட்டு கொடுக்குறான், துட்டு கொடுத்தாதான் வருவான்.
ம்.
எந்த க- இந்த இந்த பக்கம் நாலு ஹவர் போகிறான், ஐநூறுரூவா பிரியாணி சாப்பிட்றான்.
ம். ம்.
அந்த பக்கம் நாலு நாலு ஹவர் ஐநூறுரூவா பிரியாணி சாப்பிட்றான்.
ம்.
இப்படி தான் மக்கள். மக்கள் வந்து தேவை துட்டு தான், துட்டுக்கு போராட்டம் பண்ணுறான்.
ம். ஆனா விஜய்க்கெல்லாம் காசு கொடுக்காம கூட்டம் வருது.
அது வரங்க விஜய் ஒரு ரசிகர் கோட்டு காசு கூட கொண்டு வரோம்.
ம்.
இப்போ அவர் சொல்லிட்டார் ரசி விஜய் வர. ஆனால் விஜய் வரது நல்லது தான்.
ம்.
ஆனால் அவர் சொல்றது நான் ஏற்றுக்க முடியாது.
சொல்றதை ஏத்துக்க முடியல.
விஜய் வராரு, வந்து அவர் என்ன சொல்லணும், நான் வந்தேன்னா யார் ஆட்சி ஆண்டாங்களோ அவங்க வந்து என்னென்ன ஃபைலில் ப அட்ரஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் எதுவுமே கை அந்த அஞ்சு வருஷம் பிறகு நான் அந்த ஆட்சியில் நான் நிலைச்சி எல்லாருக்கும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
நான் வந்த பிறகு பைக்கு தருவேன், வீடு தருவேன், அது தருவேன் சொல்ல முடியாங்க.
ஆனா பொதுமக்கள்லாம் அதை பார்த்து தானே ரொம்ப அட்ராக்ட் ஆகி விரும்புவாங்க.
இப்போ விஜய் வந்து வராரு, அவர் எம்எல்ஏ வரான்னு வச்சுக்கோ, அஞ்சு எம்எல்ஏ சாதாரண மாவட்டத்துலேருந்து ஒன்றியத்துலேருந்து வரான்னு வச்சுக்கோ, அவருக்கு என்ன தெரியும் சொல்லு?
ம்.
கவர்மெண்ட் சர்வெண்ட் விஷயம் ஒரு உனக்கு ஒரு பொறுப்பு அதிகாரி கொடுத்துறாங்க.
ம்.
இந்த டிபார்ட்மெண்ட்டு என்ன உனக்கு தெரியும்? அந்த இலக்கா பொறுப்பு நீ போய் ஒரு அதிகாரிகிட்ட கை கேட்டா டிபார்ட்மெண்ட் இலக்கா அந்த ஐஎஸ் ஆஃபீஸர் நீ கேட்கணும், ஐயா இது எப்படியா செய்யணும் நீ கேட்ப.
ம்.
காரில் வந்துடுவ நாலு பேருக்கு மதிப்பா. ஆனால் அவர் அந்த ஆஃபீஸர் தான் போய் நிற்கணும். அவரு அந்த ஆஃபீஸரை சொல்லுவார், இப்படி பண்ணா இப்படி பண்ணா அந்த செக்ஷனில் சரியாக வரும் இப்படி போகணும்னு சொன்ன பிறகு இவர் என்ன செய்வார், அவன் பேச்சை ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் கற்றுக்குவார்.
ம்.
அதுக்கப்புறம் அவனை மிரட்டுவார்.
ம்.
இப்படிதான் நடக்க போகுது. இப்போ விஜய் வந்துட்டு சொன்னானா விஜய் வேணா அந்த ஒரு வருஷம் அவனுக்கு கடுப்படியாக இருப்பான்.
இதுதான் நடக்குது. ம்.
அதிகாரிகள்லாம் ஒரு வருஷம் பக்காவாக இருப்பானுங்க. அதுக்கப்புறம் அவன் செய்ய வேண்டிய சொல்லுவான், அவன் சொல்ல செய்வான், இவன் செய்வான். யார் வேணாலும் சொன்னாங்க, விஜயில யார் வேணாலும் சொன்னாங்க, அவனா நாட்டை வந்து திருத்த எவனும் கிடையாது.
சரி, ஓகேங்க.
ஒ- நீ ஒன்றுமே ஏத்துக்க. நான் கேட்குற இந்த சன் டிவியில் சன் டிவி இந்த பட்டிமன்றத்தை போக சொல்கிறாங்க, என்னை பேச விட சொல்லு கொஞ்சம், நான் போய் பேசுகிறேன்.
ம். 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 ம்.
யார்கிட்ட பேசுகிறேன் அவங்க தான் பேசுகிறாங்க. முக்கியமான ஆள்கிட்ட ஏன் பேச மாட்டேன்ற?
பேசினா மாட்டிக்குவாங்க.
எதுக்கு அந்த வேலை செய்கிற? அப்போ எதுக்கு பத்திரிக்கை ரிப்போர்ட்ரு? அது இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுங்க, எனக்கு ஒன்றும் பரிச்சு இல்லை, எனக்கு ஒன்றும் கிடையாது. பக்கா ரிப்போர்ட்ரு கரெக்டாக இருந்தான்னு வச்சுக்கோ, நாடு ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
ரிப்போர்ட் யாரும் சரியில்லை.
எல்லாம் காசு வாங்கி.
ஊழல் இல்லாம இருக்கணும், மக்கள் வெல்ஃபேரா இருக்கணும்.
ம். ம்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குற மக்களை ஏமாத்தாம ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு பெண்களும் பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்தா வாழ்க்கை தரமும் உயரும், நாட்டினுடைய பொருளாதாரமும் உயரும். அதனால அரசு ஊழியர்கள் எல்லாருமே போராடுறாங்க. அந்த நிலைகளுக்கு காரணம் வந்து நம்ம இலவசங்கள் நிறைய கொடுக்கணும். இலவசங்களற்ற ஆட்சி எந்த ஆட்சி வந்தாலும் மிகச்சிறப்பாக இருக்கும்.
இலவசம் யார் எதிர்க்கிறாங்களோ அந்த ஆட்சி நல்லா இருக்கும்.
இலவசங்கள் இல்லாம ஒரு ஆட்சி வருதுன்னா அது நல்ல ஆட்சியா இருக்கும், மக்கள் ஆட்சியா இருக்கும், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆட்சியா இருக்கும்.
ஓகே, நன்றி.